பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு எட்டு புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி எட்டு புள்ளி நான்கில் ஐந்தாவது கணக்கு பார்க்கிறோம். நிகழ்ச்சி ஏக்கான நிகழ்தகவு ஜீரோ புள்ளி ஐந்து மற்றும் பிக்கான நிகழ்தகவு ஜீரோ புள்ளி மூன்று. ஏ மற்றும் பி ஆகியவை ஒன்றை ஒன்று விலக்கும் நிகழ்ச்சிகள் எனில் ஏவும் பியும் நிகழாமல் இருப்பதற்கான நிகழ்தகவை காண்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்புகளை எழுதிக்கலாம். ஏக்கான நிகழ்தகவு எனும் பொழுது பி ஆஃப் ஏவானது ஜீரோ புள்ளி ஐந்து, பிக்கான நிகழ்தகவுங்கிறப்ப பி ஆஃப் பி ஆனது ஜீரோ புள்ளி மூன்று. ஏ மற்றும் பி ஒன்றை ஒன்று விலக்கும் நிகழ்ச்சிகள் என கொடுக்கப்பட்டுள்ளது. ஏ மற்றும் பி ஒன்றை ஒன்று விலக்கும் நிகழ்ச்சிகள் என்பதால் பி ஆஃப் ஏ வெட்டு பியின் மதிப்பானது ஜீரோவிற்கு சமம். இனி ஏ மற்றும் பி நிகழாமல் இருப்பதற்கான நிகழ்தகவு என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. அப்போ நிகழ்வதற்கான நிகழ்தகவை முதல்ல கணக்கிட்டுட்டு அடுத்து நிகழாமல் இருப்பதற்கான நிகழ்தகவை கணக்கிடலாம். ஏ மற்றும் பி நிகழ்ச்சிகள் நிகழ்வதற்கான நிகழ்தகவு, அதாவது நிகழ்தகவு அடிப்படை கூற்றத்தை அடிப்படை தேற்றத்தை தான் பயன்படுத்த போகிறோம். நிகழ்தகவு கூட்டல் தேற்றம் P of A union B equal to P of A plus P of B minus P of A வெட்டு பி. இதில் P of A union B கணக்கிடுறோம். P of A zero புள்ளி ஐந்து ப்ளஸ் ஜீரோ புள்ளி மூணு மைனஸ் ஏ வெட்டு பி ஜீரோ, ரெண்டையும் கூட்டிக்கிட்டோம்னா ஜீரோ புள்ளி எட்டுன்னு மதிப்பு கிடைக்குது. அடுத்து நிகழாமல் இருப்பதற்கான நிகழ்தகவு அப்படிங்கிறப்ப பார் கணக்கிடுவோம், அதை எழுதிக்கலாம். ஏ மற்றும் பி நிகழ்ச்சிகள் நிகழாமல் இருப்பதற்கான நிகழ்தகவு P of A union B bar என்னன்னு கணக்கிடுறோம். இப்போ ஹோல் பார் இருக்குது அப்படின்னா ஒன்று minus P of A union பின்னு அதை எழுதிக்கலாம். எந்த நிபந்தனை அப்படின்னா P of A plus P of A bar equal to ஒன்று. அப்போ P of A bar equal to ஒன்று மைனஸ் பி ஆஃப் ஏன்னு எழுதிக்கிறோம். ஏக்கு பதிலாக இங்கே ஏ யூனியன் பி இருக்குது. மதிப்புகளை பிரதியிடுறப்ப ஒன்று minus P of A union B ஆனது ஜீரோ புள்ளி எட்டு என கணக்கிட்டு வச்சுருக்கிறோம். ஒன்றில் ஜீரோ புள்ளி எட்டை கழிக்க போக இங்கே எண்கள் இல்லாதனால ஜீரோ கொடுத்துட்றோம். ஜீரோ ஆகிடும். பத்து பத்து மைனஸ் எட்டு ரெண்டு, ஜீரோ மைனஸ் ஜீரோ ஜீரோ ஆகிடும். ஜீரோ புள்ளி ரெண்டு என்பது ஏ மற்றும் பி என்ற நிகழ்ச்சிகள் நிகழாமல் இருப்பதற்கான நிகழ்தகவு ஆகும். Thank you.